கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை ஆபகூக் 3:19. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இதில் ஆபகூக் சொல்கிறாரு, அவர் தான் என்னோட பெலனாக இருக்கிறாரு. நான் என்னோட கால்களை அவர் மான் கால்களை போல் மாற்றும்போது நான் உயர்ந்த ஸ்தலங்களில் என்னால் நடக்க முடியும்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய இந்த உலகத்தில், பொல்லாத உலகத்தில் நம்முடைய பாதைகள் எல்லாம் சீராக இருக்காது. எல்லாமே கோணல் மாணலாகவும் இருக்கும், கரடு முரடாகவும் இருக்கும். நம்ம எப்படி ஜெபிப்போம்? என்னுடைய பாதைகளை செவ்வையாக்கி தாங்கப்பா, என்னுடைய கோணலான வழிகளை எல்லாம் நேர்படுத்தி தாங்கப்பான்னு ஜெபிப்போம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? இந்த உலகமே அப்படி தான் இருக்கும், ஆனாலும் என் தேவன் நீங்கள் என் கூட இருக்கும்போது இது எனக்கு பலனாக இருக்கும். என்னோடய கால்களை நீங்கள் மான் கால்களை போல் மாற்றினீங்கன்னா நான் அந்த கரடு முரடான பாதைகளெல்லாம் எளிதாக கடந்து போவேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழில் இதில் மான் கால்களாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இது எதை குறிக்குதுன்னா, இந்த வரையாடுகளை ஒரு வெரைட்டியை குறிக்குது. இந்த வரையாடுகள் செங்குத்தான மலையில் அழகாக ஏறி போகும். அதே போல் கரடு முரடாக இருக்கிறதுலையும் அப்படி ஒரு பக்கத்திலே பாறைகள் உருண்டு போகிற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு ஒரு சின்ன கல் கிடைச்சா கூட அந்த நாலு காலை அதில் ஊனி அதை பலப்படுத்தி நின்றுக்கிடும், தன்னோட உடம்பை பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கிடும். அதே போல் இந்த கரடு முரடான பாதையில் நான் போகணுன்னா எனக்கு நீங்கள் மான் கால்களை தாங்கன்னு கேட்குறாரு. நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பாதைகளும் எப்படி இருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நமக்கு அவர் நம்முடைய கால்களை அவர் மான் கால்களைப் போல மாற்றும் போதும், அவர் நமக்குள்ளே இருந்து பலனாக இருக்கும் போதும் எல்லா காரியங்களையும் நம்ம லேசாய் கடந்து போக முடியும். சங்கீதம் 28:7 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். அப்போ அவருடைய இருதயம் கர்த்தரை நம்பி இருந்ததுனால கர்த்தர் அவருக்கு பலனாகவும் கேடகமாகவும் இருக்கிறாரு. நெகேமியா 8:10 கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுக்கு பலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அவரே என் பலன், அவரே என் பலன்னு சொல்கிறோம். அப்போ அந்த பலன் எப்படி வரும்னா, நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்கள யோசித்து பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்கும். அவங்க பேசின வார்த்தைகளை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கும். அவர்களுடைய செயல்களை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கும். அதே போல தான் நம்ம கர்த்தரை நினைக்கும் போதும், அவருடைய வார்த்தைகளை படிக்கும் போதும், அவர் வழி நடக்கும்போதும், நம்ம சந்தோஷப்படும் போது, அவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவருடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். சங்கீதம் 18:29 சொன்னபடி அந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும்போது ஒரு சேனைக்குள்ளே கூட நம்மளால் பாய்ந்து போக முடியும். ஒரு மதில் போன்ற தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி போக நம்மளால் முடியும். ஸ்தோத்திர ராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி கர்த்தாவே. தகப்பனே, நீர் எங்களுக்கு பலனும் கேடகமாய் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் நாங்கள் தாண்டி போகிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்று கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.